Guru Brahma Guru Vishnu Guru தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த guru பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி இரவு 10:36 இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆங்கில தேதிக்கு 14/5/2025 முதல் பாருங்க, ரிஷபராசியிலிருந்து guru பகவான் மிதனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக லாபஸ்தானத்துல, அதாவது 11ஆம் இடத்துல இருந்த guru பகவான் வருகின்ற 14/5/2025 முதல் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திலே guru பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். பொதுவாக guru பகவான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவகிரகத்துல அதிக சுபத்தன்மை கொண்ட கோள் அப்படின்னா guru பகவான் தான். அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த guru பகவான். பிரகஸ்பதி என்னும் வரும் ஞான தலைவன் இந்த guru பகவான். அதே போல ஒருவர் அதிகம் சேமிக்கணும், அதிக பண வசதி உடையவராக இருக்கணும் அப்படின்னா guru பகவான் அவருடைய ஜாதகத்துல பலமா இருக்கணும். அதே போல தேவகுரு அசுரகுரு என போற்றப்படக்கூடியவர் இந்த guru பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த guru பகவான். guru பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்வையிடுவார். அதே போல ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது யோகத்தை கொடுப்பார். அதே போல guru பகவான் நின்ற இடம் பாழ், பார்த்த இடம் சிறப்பு என்பார்கள். guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பாருங்க சுபத்தன்மை பெறும். அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலக்கப்படும். guru பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த guru பகவான் பெயர்ச்சினால கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் கடகராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். கடகம் காலபுருஷ தத்துவத்துல 4வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள்ள புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 4 பாதங்களும், ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா கடகராசிக்காரர்கள் பாருங்க, ராசிக்குள்ள சந்திரன் வந்து ஆட்சி பலம்ங்கிறதுனால நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் உடையவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல பிடிவாத குணம்ங்கிறது கடகராசிக்காரர்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த காரியத்தை சாதிக்காமல் விடமாட்டார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். அதே போல வாழ்க்கையில நாளுக்கு நாள் முன்னேற்றத்தை காணக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல தியாக செம்மல்கள், இந்த பொதுநல காரியத்துல அதிகம் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். ஒரு மனிதன் பிறந்தான், வாழ்ந்தான், இறந்தான் என்று இருக்கக்கூடாது, வாழ்க்கையில ஏதாவது சாதனை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதனாலதான் அரசியல்ல, அரசாங்கத்துல அதிகம் பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பாருங்க, பெரும்பாலும் கடகலக்கணம் கடகராசிக்காரர்களாக இருப்பார்கள்.
அதிகம் கற்பனை செய்யக்கூடியவர்கள், அதே போல இளம் வயதில் திருமண பாக்கியம் உடையவர்கள். இதெல்லாம் பாருங்க கடகராசிக்காரர்கள் அரசாங்க யோகம் உடையவர்கள், வாழ்க்கையில செழிப்பு உடையவர்கள், நல்ல மனோநிலம், நல்ல மனோபலம் உடையவர்கள் பாருங்க கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக, அதாவது 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க லாபஸ்தானத்திலே guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப guru பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஓகே. ஆனா பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 2020ல இருந்தே நேரம் சரியில்லை. ஏன் அப்படின்னா 2020ல தான் கண்டக சனி ஆரம்பிச்சதுங்க. 2023 ஜனவரியில அஷ்டம சனி ஆரம்பிச்சது. அப்ப இந்த போராட்டம் வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி தான் முடிவுக்கு வருகிறது. இந்த அஷ்டம சனி காலகட்டம், கண்டக சனி காலகட்டம்லாம் பாருங்க பெரிய பிரச்சனை கடகராசிக்காரர்களுக்கு. நிறைய பேருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கும். அதாவது அந்த அஷ்டம சனி காலகட்டத்துல உடம்புல காயம்படாத கடகராசிக்காரர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு மரணத்துக்கு சமமான கண்டம் ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலையக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த வாய்க்கால் தகராறு, வரப்பு தகராறு, கொள்ள தகராறு, எல்லை தகராறு எல்லாமே அஷ்டம சனில நிறைய பேருக்கு இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கும். பேச்சினால பிரச்சனை, கண்கள்ல பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, குடும்பத்துல பாருங்க ஒரு சிலருக்கு குடும்பம் அமையாத சூழ்நிலை. அதே போல முக்கியமா கௌரவ குறைவு, அவமானம்ங்கிறது நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்த்ததுனால. அதே போல வயிறு சார்ந்த பிரச்சனை, ஆரோக்கியத்துல எப்போதும் குறைபாடுங்கிறது கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 2-3 வருடமாகவே கடகராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக guru 11ஆம் இடத்துல இருந்தும் இந்த கண்டக சனி அஷ்டம சனி காலகட்டத்துல பாருங்க அந்த பிரச்சனை இருந்து இன்னும் வெளியில வரல அப்படின்னு தான் சொல்லணும் கடகராசிக்காரர்கள். அப்ப வருகின்ற மார்ச் 29 தேதியோட உங்களுக்கு அஷ்டம சனி முடியுதுங்க. guru பகவானும் பாருங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட 11ஆம் இடத்துல இருந்து ஒரு சிலருக்கு திருமண ஏற்பாடு, நல்ல குழந்தை பாக்கியம், ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில பண வரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்திருப்பார் லாபஸ்தானத்துல guru நின்றதுனால. அதுவும் பாருங்க பிறந்த கால உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்துல உங்களுக்கு 11ஆம் இடத்துல வலுவான கிரகம் இருந்திருந்தாதான் அந்த யோகம் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா இந்த அஷ்டம சனியில உங்களுக்கு பெரிய சிரமங்கள், பெரிய போராட்டங்கள், பெரிய இழப்பு, அடிதடி போராட்டம்னு நிறைய இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. இப்ப guru பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா இருந்திருப்பார், ஒரு சில நன்மைகளை கொடுத்திருப்பார்.
வருகின்ற 14/5/2025 முதல் விரயஸ்தானத்துல guru பகவான் அமர இருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு guru பகவான் பாருங்க 6க்கும் 9க்கும் அதிபதியான யோகாதிபதி. கடகராசிக்காரர்களுக்கு அதிக யோகத்தை கொடுக்கக்கூடியவர் பாருங்க guru பகவானும் செவ்வாய் பகவானும் தான். அப்ப பாக்கியாதிபதி guru பகவான் விரயஸ்தானத்துல அமர இருக்கிறார். உங்களுக்கு 12ஆம் இடம் சுபத்தன்மை பெறுகிறது கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற 14/5/2025 முதல். 12ஆம் இடம் சுபத்தன்மை பெற்றால் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவன் மனைக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வருகின்ற 14/5/2025 முதல் guru பகவான் 12ஆம் இடத்துல அமர்வது தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். அதே போல இந்த இரவு நேர வேலை, நைட் ஷிஃப்ட் தாங்க எனக்கு அதிகமா இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த நிலை மாறும். அதே போல சொத்து வகையில இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்துல வெளிநாடு சார்ந்த உங்களுக்கு அந்த போராட்டம்ங்கிறது முடிவுக்கு வரும். வெளிநாடு போய் நல்ல ஒரு கம்பெனில அமரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படுங்க கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாசம் 14ஆம் தேதி முதல். அதே போல பாருங்க, 12ஆம் இடங்கிறது வழக்குகளை சொல்லக்கூடிய இடம். அப்ப எவ்வளவு பெரிய வழக்கு இருந்தாலும் அந்த வழக்குக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே போல புத்திரக்காரகன் guru பகவான் அவர் விரயஸ்தானத்தில் அமர்வதனால பிள்ளைகள் வழியில தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பிள்ளைகள் பாருங்க வெளியூர் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது கட்டாயம் இருக்கும். ஏன்னா ஒரு கிரகம் மறையும் பொழுது அது தனது ஆதிபத்திய வேலையை செய்யலனாலும் காரக வேலையை கட்டாயம் செய்யும். அப்ப guru புத்திரக்காரகங்கிறதுனால நீண்ட காலம் இப்ப உங்களுக்கு 11ஆம் இடத்துல guru இருக்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு கட்டாயம் குழந்தை பாக்கியம் இருக்கும். அப்ப வாழ்க்கையில ஒரு உயர்வான காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு guru 12ஆம் இடத்துக்கு வருவது. ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு guru யோகாதிபதிங்க. மேலும் 6ஆம் அதிபதி guru பகவான் 12ஆம் இடத்துல மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். எதிர்பாராத யோகங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பிறப்பு காலத்திலேயே guru பாருங்க உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். இப்ப 12ஆம் இடத்துக்கு வர்றாருன்னா இந்த யோகம் இன்னும் சிறப்பா இருக்கும். அதே போல கடகராசிக்காரர்களுக்கு guru திசை guru புத்தி நடக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க சிறப்பான பலன்கள் உண்டு. guru 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு அவர் சுப கிரகங்கிறதுனால விரயஸ்தானத்தில் அமர்வதனால நீண்ட காலமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் கட்டாயம் நிறைவேறும். ஏன்னா 12ஆம் இடம் நித்திரை ஸ்தானம். அப்ப நல்ல ஒரு கட்டடத்துல நீங்க உறங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் 12ஆம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல புதுசா வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் கொடுக்கும்.
அப்ப guru 12ஆம் இடத்துல அமர்வது சுப செலவுகளையே கொடுக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அஷ்டம சனியும் மாறுது. இப்ப ராகு வந்து 8ஆம் இடத்துக்கு வராது, கேது வந்து 2ஆம் இடத்துக்கு வராது. இருந்தாலும் பாருங்க, பெரிய தொல்லையிலிருந்து கடகராசிக்காரர்கள் விடுபடுகிறார்கள். கடகராசிக்காரர்களுக்கு guru பகவான் 12ஆம் இடத்துல அமர்வது சிறப்பு. வாழ்க்கையில யோகம், வாழ்க்கையில அதிர்ஷ்டம், வாழ்க்கையில மாற்றங்கிறது உண்டு. அதே போல guru பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்து தனது 5ஆம் பார்வையால் பாருங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுவார். இந்த 4ஆம் இடத்தை guru பகவான் பார்ப்பதும் சிறப்புங்க. தாயாருக்கு உடல் ரீதியா மன ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சுபகாரிய தடை நீங்கும். வண்டி வாகனம் புதுசா வாங்கலாம். வியாபாரத்துல அதிர்ஷ்டம் உண்டு. சொந்த பந்த பகை மாறும். அதே போல கல்வியில் இருந்த தடைகள் மாறும். உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வியாபாரத்துல அதிர்ஷ்டம். இப்படி நல்ல, அதாவது உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு. இப்படி நல்ல ஒரு சிறப்பான பலன்களை 4ஆம் இடத்தை guru பகவான் பார்ப்பதனால ஏற்படும். அடுத்தது guru பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். கொஞ்சம் கடுமையான வியாதி உடையவங்க ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா 6ஆம் இடத்தை guru பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் உடல் ரீதியாக பிரச்சனை இருந்ததுன்னா அதை கொஞ்சம் பெருசுபடுத்தும். அதனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் வருங்க. அதாவது உடம்புல இயற்கையாகவே வியாதி உள்ளவர்களுக்கு தான். அதே போல 6ஆம் இடத்தை guru பகவான் பார்ப்பதனால எதிரி தொல்லை குறையும், எதிர்ப்புகள் கட்டுப்படும், கடன் பிரச்சனையிலிருந்து வெளில வரலாம். அதாவது வழக்குகள் தவிடுபொடியாகும் 6ஆம் இடத்தை guru பகவான் பார்ப்பது. இது நல்ல ஒரு சிறப்புங்க. 6ஆம் இடத்தை guru பகவான் பார்ப்பதனால பேங்க்ல ஏதாவது லோன் கேட்டுறீங்க அப்படின்னா அந்த லோன் வந்து சுலப கடன் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு லோன் வந்து எளிமையா கிடைக்கும் 6ஆம் இடத்தை guru பகவான் பார்ப்பது. அதே போல guru பகவான் பாருங்க, தனது 9ஆம் பார்வையால் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். 8ஆம் இடம் வில்லங்க ஸ்தானம், பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பாருங்க, கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். ஆயுள் பலம் அதிகரிக்கும். வழக்குகள் சாதகமாக முடியும். இழுபறியாக இருந்த காரியங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்ப guru பகவான் 8ஆம் இடத்தை பார்ப்பது, 6ஆம் இடத்தை பார்ப்பதெல்லாம் உங்க அதிர்ஷ்டங்க. அது கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பாருங்க சிறப்பு தரும். அந்த இடம் உயிர்த்தன்மை பெறும். அந்த இடத்தில் உள்ள அத்தனை குறைகளும் அகற்றப்படும். அப்ப 6ஆம் இடத்தை 8ஆம் இடத்தெல்லாம் guru பகவான் பார்ப்பது சிறப்புங்க. பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். இப்படி பாருங்க, guru பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் அமர்வது சிறப்புங்க. கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வான காலகட்டம் வந்துவிட்டது. வாழ்க்கையில இனிமேல் தொல்லைகள் குறையும். கஷ்டத்திலிருந்து நீங்கள் முழுமையாக வெளிவர முடியும் வருகின்ற 14/5/2025 முதல். பொதுவா என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை, guru பகவானுக்குன்னு ஒரு தனி சன்னதி உள்ள இடம் பாருங்க, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை. இந்த தென்குடி திட்டைக்கு ஒரு முறை சென்று guru பகவானை தரிசிப்பது சிறப்பு. அதே போல கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள ஆலங்குடி, இதுவும் பாருங்க guru பகவானுக்கு ஒரு மிக சிறந்த பரிகார ஸ்தலம். இந்த ஆலங்குடிக்கு சென்று guru பகவானை தரிசிப்பதும் சிறப்பு. அதே போல திருச்செந்தூர் சென்று முருகபெருமானை தரிசிப்பதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயர்வு தரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கருணை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. ஏன்னா நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.